அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆச்சரியமான காரியங்களை காணும்படி செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்மோடு இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய யூதா ஜனத்துக்கு விரோதமாக அசிரிய ராஜா எழும்பி அவர்களை அழித்துவிட வருகிறான். ஜனங்கள் எல்லாரும் கலங்கி நின்ற அந்த வேளையிலே யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், நம்மோடு இருக்கிறவர் கர்த்தர். நமக்கு துணை நின்று நமக்காக யுத்தம் பண்ண போகிறவர் நம்முடைய கர்த்தராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களை தேற்றினானாம். அந்த வார்த்தைகளின் பேரில் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்களுக்காக கர்த்தர் துணை நின்று அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஒரு தூதனை கட்டளையிட்டார். அந்த தூதன் கிளம்பி வந்து எதிராளிகளின் பாளையத்தில் உள்ள எல்லாரையும் அழித்து போட்டானாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இதன் மூலமாக இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நமக்காக யாவையும் செய்து முடிக்கக்கூடியவர் அவர். எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதவர் அவர். எல்லா நிலையிலும் வழி நடத்தக்கூடியவர் அவர். ஒருவரும் ஒரு நாளும் எந்த நிலையிலும் கலங்காமல் இருக்கும்படி கரம் பிடித்து பாதுகாக்கிறவர் அவர். குறைவான காரியங்களை எல்லாம் நிறைவாக்குகிறவர் அவர். அவர் பராமரிக்கிறவர், அவர் பாதுகாக்கிறவர். கண்ணை நம் மேல் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவர், தூக்கி சுமக்குகிறவர், ஏந்துகிறவர், தப்புவிக்கிறவர், உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறவர். இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் எங்கே இருக்கிறது தெரியுமா? எல்லாம் வேதத்தில் தான் இருக்கிறார். இந்த வார்த்தைகளின் மேலே நம்பிக்கையாயிருங்கள். உங்கள் தேவன் பேரில் நீங்கள் நம்பிக்கையாயிருங்கள். அன்று எசேக்கியா காலத்தில் அந்த தேசத்து ஜனங்கள் சூழ்நிலைகள் வித்தியாசமாயிருந்தாலும் தேவனை குறித்து எசேக்கியா ராஜா சொன்ன அந்த வார்த்தையின் பேரில் நம்பிக்கையுடையவர்களாய் இருந்தார்கள். தேவனை நம்பினார்கள். ஆண்டவரும் அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை தீங்கிலிருந்து விலக்கி பாதுகாத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் தெரியுமா? ஒரு துணையாளராக, ஒரு நல்ல நண்பனாக, எல்லா நிலையிலும் எல்லாமுமாக உங்களுக்காக இருந்து உங்களுக்காக யாவையும் செய்வார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு எப்போது இருக்கட்டும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வீண் போகாது. நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நீங்களும் எல்லா நிலையிலும் தைரியமாய் கடந்து போவீர்கள். ஏன் தெரியுமா? உங்கள் உள்ளத்திலே ஒரு சிந்தனை இருக்கும், என் தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் எனக்கு துணையாய் இருப்பார், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை கைவிடவே மாட்டார், என் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்கிற சிந்தனை, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் உங்களில் பலப்படும். நீங்களும் எதிரான பல சூழ்நிலைகளையும் சர்வ சாதாரணமாக கடந்து போவீர்கள். தாவீது சொல்லுகிறார், சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார். அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இன்று உண்டாயிருப்பதாக. தேவனுடைய ஜனங்களாக அவர் பேரிலும் அவர் வார்த்தையிலும் நம்பிக்கையுடையவர்களாக இருங்கள். நிச்சயம் அந்த நம்பிக்கை உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வரும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எங்களுக்கு துணை நின்று எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரும் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவருமாகிய கர்த்தர் எங்களோடு இருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எந்த சூழ்நிலையை நாங்கள் கடந்து போவதற்கு வேண்டிய பலனை இந்த வார்த்தைகள் எங்களுக்கு கொடுக்கிறது. உம்முடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் அந்த வார்த்தையின் மேலே நம்பிக்கை உடையவர்களாய் ஜெயமான பாதையிலே நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்துகிறவர் சர்வ வல்லவர். ஆமென்.